நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, வாரம் ஓர் அலசல் மற்றும் செய்திகள்.
ஜனவரி பத்தொன்பது. புனித ஜோசப் செபஸ்டியான். போலந்து நாட்டிலுள்ள கொர்சேனா பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் பிறந்தார் ஜோசப் செபஸ்டியான். ஆறு வயது முதல் அனுதினமும் திருப்பலியில் பங்கேற்று பீடச் சிறுவனாக திருப்பலிக்கு உதவிகள் செய்த இவர் தன் தொடக்கக் கல்வியினை போலந்து நாட்டின் ரெஸ்ஸோ பகுதியிலிருந்த பள்ளியில் பயின்றார். தன்னை குருவாக இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய ஜோசப் செபஸ்டியான் குருமடத்தில் சேர்ந்து கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்காம் ஆண்டு ஜூலை பதினேழாம் நாள் குருவாக அருட்பொழிவு பெற்றார். பிரசிமையீசில் மறைமாவட்டத்திலிருந்த சாம்போர் பங்கு தளத்தின் பங்கு பணியாளராக இறைப்பணிகளைச் செய்த இவர் தன் உயர்கல்விக்காக ரோமை சென்று இறையியலிலும் திருச்சபை சட்டத்திலும் முனைவர் பட்டம் பெற்றார்.
பிரசிமயீசிலிருந்த குருமடத்தில் இறையியல் பேராசிரியராகவும் கிராக்கோ பல்கலைக்கழகத்தின் அதிபராகவும் பணி செய்த அருட்தந்தை செபஸ்டியான் புனித வின்சென்ட் தே பவுல் சபையுடன் இணைந்து எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்தார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் நாள் இயேசுவின் திரு இருதய ஊழியர் சபை என்ற துறவற சபையினை நிறுவி இறையரசின் பணிகளைச் செய்த இவர் அதே ஆண்டு பிரசி மயிசில் மறைமாவட்டத்தின் துணை ஆயராக நியமனம் செய்யப்பட்டார். பிரசி மயிசில் மறைமாவட்ட ஆயராக இருபத்தைந்து ஆண்டுகள் மக்களையும் குருக்களையும் இறைவழியில் நடத்தி இறை விசுவாசத்தினை விதைத்த ஆயர் ஜோசப் செபஸ்டியான் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் நாள் விண்ணகம் சென்றார். தன் மறைமாவட்டத்திலுள்ள இறைமக்களுக்கு கல்வி கிடைக்கவும் அவர்கள் கத்தோலிக்க விசுவாசத்தில் உறுதி பெறவும் நல்லாயனாக இருந்து பிரசிமயீசில் மறைமாவட்ட திருச்சபையினை வழிநடத்திய ஆயர் ஜோசப் செபஸ்டியானை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு புனிதராக உயர்த்தினார். புனித ஜோசப் செபஸ்டியான் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் இருபால் துறவிகளுக்காகவும் அவர்களின் பணிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
வாரம் ஓர் அலசல், அனைத்துலக கல்வி தினம்.
கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. நோக்கம் ஊக்கம் ஆக்கம் அனைத்தும் கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான். கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு. கண்ட
சர்வதேச கல்வி தினம். கல்வி என்பது வெறும் ஏட்டுச் சுரக்காய் அல்ல. அது ஒரு புத்தகம் சார்ந்த விஷயம் மட்டுமல்ல. அது ஒரு முழுமையான வாழ்க்கை. கல்வி இல்லாத ஒரு சமூகம் திசை காட்டாத கப்பலை போன்றது. ஒரு மனிதனுக்கு கல்வி இல்லையெனில் அங்கு அறிவுக்கு இடமில்லை. அறிவு இல்லையெனில் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு வழியில்லை. சரியான சிந்தனை இல்லாத இடத்தில் தனிமனித முன்னேற்றமோ அல்லது சமூக மாற்றமோ நிகழ வாய்ப்பே இல்லை. எனவே கல்வி என்பது வெறும் பட்டங்களை வாங்குவதற்காக அல்ல, நம்முடைய சிந்தனையை செதுக்கி நம்மை சிறந்த மனிதர்களாக மாற்றுவதற்காகவே என்பது நாம் முதலில் உணர வேண்டும். இருளை நீக்கும் ஒளிவிளக்காக விளங்கும் கல்வியானது ஒரு தேசத்தின் உண்மையான செல்வம். இது மனிதனை பண்படுத்துகிறது, உரிமைகளை உணர்த்துகிறது மற்றும் உலகத்தோடு கைகோர்த்து நடக்க நமக்கு துணிவை தருகிறது. கல்வியின் வழியாக மட்டுமே நம் வறுமையை வெல்ல முடியும், சமத்துவத்தை நிலைநாட்ட முடியும். ஒரு நாடு பொருளாதாரத்தில் உயர்வதைக் காட்டிலும் அதன் குடிமக்கள் அறிவில் உயர்வதே அந்த தேசத்திற்கு பெருமை சேர்க்கும். எனவே கற்றல் என்பது பள்ளியோடு முடிந்துவிடும் ஒன்றல்ல, அது உயிர் உள்ளவரை தொடர வேண்டிய ஒரு தேடல். கல்வி என்பது நமக்கானது மட்டுமல்ல, அது நாம் இந்த சமூகத்திற்கு திருப்பிச் செய்ய வேண்டிய கடமையும் ஆகும். கற்றனை தூறும் அறிவு என்றார் வள்ளுவர். நாம் கற்கும் ஒவ்வொரு பாடமும் நம்மை சுற்றியுள்ள அறியாமை இருளை போக்க வேண்டும். இந்த புனிதமான நாளில் கல்வி ஒரு புத்தகம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை என்ற உண்மையை நெஞ்சிலேந்தி இடைவிடாத கற்றல் மூலமாக நம் வாழ்வையும் நம்மை சுற்றியுள்ள சமூகத்தையும் ஒளிரச் செய்வோம் என நாம் அனைவரும் உறுதியெடுப்போம். சர்வதேச கல்வி தினம் என்பது உலகம் முழுவதும் கல்வியின் உன்னதத்தையும் அதன் இன்றியமையாத தேவையையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நினைவூட்டும் ஒரு உன்னதமான நாளாகும். இது வெறும் தேர்வு மதிப்பெண்களை கொண்டாடுவதற்கோ அல்லது நாம் வாங்கிய பட்டங்களை பட்டியலிடுவதற்கோ ஒதுக்கப்பட்ட நாள் அல்ல. மாறாக கல்வி ஒரு மனிதனை எப்படி சிறந்த பண்பாளனாக மாற்றுகிறது என்பதையும் சமூக மாற்றத்திற்கு அது எப்படி ஒரு கருவியாக செயல்படுகிறது என்பதையும் நாம் ஆழமாக சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி சர்வதேச கல்வி தினமாக உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுசபை கூட்டத்தில் அமைதி மற்றும் வளர்ச்சிக்கான கல்வியின் பங்கினை அங்கீகரிக்கும் விதமாக இந்த நாளை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார்கள். ஒரு நாடு முன்னேற வேண்டுமானால் அந்த நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் அறிவு பெற்றவனாக இருக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நாள் கொண்டாடப்படுவதற்கான மிக முக்கியமான நோக்கம் உலகில் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கும் கல்வி சமத்துவமின்மையை போக்குவதே ஆகும். இன்றும் உலகளவில் கோடிக்கணக்கான குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் பல்வேறு சமூக பொருளாதார காரணங்களால் பள்ளிக்கு செல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். ஆரம்ப கல்வி கூட கிடைக்காமல் இருக்கும் அத்தகைய விளிம்புநிலை மக்களின் நிலைமையை உலக நாடுகளுக்கு உணர்த்தவும் அனைவருக்கும் தரமான கல்வி கிடைப்பதை உறுதி செய்யவும் இந்த நாள் ஒரு விழிப்புணர்வு முகமாய் அமைகிறது. கல்வியின் உண்மையான பொருள் என்பது வெறும் புத்தகங்களை புரட்டுவதோ தேர்வுகளை எழுதி அதிக மதிப்பெண்கள் பெறுவதோ மட்டுமல்ல.
உண்மையான கல்வி என்பது எது நல்லது, எது கெட்டது என்று பகுத்தறியும் ஞானத்தை ஒருவனுக்கு வழங்க வேண்டும். அது ஒரு மனிதனை வெறும் இயந்திரமாக மாற்றாமல் சக மனிதர்களை நேசிக்கும் பண்புள்ள மனிதனாக உருவாக்க வேண்டும். சமூகத்தின் மீதான அக்கறையும் நாட்டின் சட்டங்களுக்கு மதிப்பளிக்கும் பொறுப்புள்ள குடிமகனாக ஒருவனை வடிவமைப்பதே கல்வியின் உன்னத நோக்கமாகும். கல்வி ஒரு மனிதனை அறியாமை என்ற இருளிலிருந்து உயர்த்தி அறிவு என்ற ஒளியை நோக்கி அழைத்து செல்கிறது. தனி மனிதனை உயர்த்தும் கல்வி காலப்போக்கில் ஒரு சமூகத்தின் சிந்தனையை போக்கையே மாற்றியமைக்கும் வல்லமை கொண்டது. ஒருவேளை கல்வி இல்லையெனில் அந்த சமூகம் இருண்ட காலத்திற்கு தள்ளப்படும். கல்வி அறிவு இல்லாத இடத்தில் மூட நம்பிக்கைகள் ஆழமாக வேரூன்றிவிடும். அறிவியல் பூர்வமாக சிந்திக்க தெரியாத மக்கள் தேவையற்ற வெறுப்புணர்ச்சிக்கும் வன்முறைக்கும் மிக எளிதாக அடிமையாகி விடுகிறார்கள். அறியாமை என்பது ஒரு நச்சுயிரி போன்றது. அது மனிதர்களிடையே பிரிவினையையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி சமூகத்தின் அமைதியை குலைத்துவிடும். இதற்கு மாறாக கல்வி அறிவு உள்ள சமூகம் எதனையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாது. அது துணிவோடு ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்கும். அத்தகைய கேள்விகளே புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் சமூக மாற்றங்களுக்கும் வித்திடுகின்றன. கல்வியின் முதுகெலும்பாக திகழ்பவர்கள் ஆசிரியர்களே. ஒரு மருத்துவர் நோயாளியின் உடலை காப்பாற்றலாம், ஒரு பொறியாளர் பிரம்மாண்டமான கட்டிடங்களை உருவாக்கலாம். ஆனால் ஒரு தலைமுறையையே உருவாக்குபவர்கள் ஆசிரியர்கள் மட்டுமே. அன்பு, ஒழுக்கம் மற்றும் அறிவு ஆகிய மூன்றையும் விதைத்து ஒரு குழந்தையை சிறந்த குடிமகனாக செதுக்கும் சிற்பிகள் அவர்கள். உண்மையில் ஒரு ஆசிரியர் இல்லையெனில் இங்கே மருத்துவரோ, விஞ்ஞானியோ அல்லது நாட்டை வழிநடத்தும் தலைவர்களோ உருவாக வாய்ப்பில்லை. அனைத்து துறைகளுக்கும் ஆதி மூலமாக விளங்குவது ஆசிரியர் பணியே. இன்றைய நவீன உலகில் டிஜிட்டல் கல்வி என்பது ஒரு மாபெரும் வாய்ப்பாக தெரிகிறது. இணையதள வகுப்புகள், நவீன திரைகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்நுட்பங்கள் கற்றல் முறையையே மாற்றியமைத்துள்ளன. முன்பை விட இப்போது தகவல்கள் நம் விரல் நுனியில் மிக எளிதாக கிடைக்கின்றன. இது மாணவர்களுக்கு கிடைத்துள்ள ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்பதில் ஐயமில்லை. இருப்பினும் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு பெரிய சவாலும் மறைந்திருக்கிறது. அனைவருக்கும் கல்வி என்று பேசும் நாம் அனைவருக்கும் டிஜிட்டல் வாய்ப்புகள் சமமாக கிடைக்கிறதா என்பதையும் சிந்திக்க வேண்டும். வசதி படைத்தவர்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் இடையே இருக்கும் இந்த டிஜிட்டல் இடைவெளி ஒரு கவலையளிக்கும் விஷயமாகும். நகர்ப்புற மாணவர்களுக்கு கிடைக்கும் அதே அதிநவீன கல்வி வசதி கிராமப்புறங்களிலும் வசிக்கும் ஏழை மாணவர்களுக்கும் சென்றடைய வேண்டும். கல்வி என்பது வெறும் பொருளாதார வசதிக்காக மட்டும் பயன்படுத்துவதல்ல. அது ஒரு மனிதனின் சிந்தனை சுதந்திரத்திற்கான அடித்தளம். நாம் எதை செய்ய வேண்டும், எதை பேச வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் ஆற்றலை கல்வி நமக்கு தருகிறது. அடிமைத்தனத்திலிருந்தும் குறுகிய கால சிந்தனைகளிலிருந்தும் ஒருவனை விடுவிப்பது கல்வியே.
அறிவே ஆற்றல் என்பதற்கு இணங்க ஒரு மனிதன் அறிவு பெறும்போது அவன் தன் உரிமைகளுக்காகவும் நீதிக்காகவும் போராடும் வலிமையை பெறுகிறான். இந்தியாவின் கல்வி பராமரிப்பும் உலகிலேயே மிக பழமையானது மற்றும் பெருமைக்குரியது. தட்சசீலம் மற்றும் நாலந்தா போன்ற உலகின் முதல் பல்கலைக்கழகங்களை தோற்றுவித்த மண் இது. செல்வங்களிலேயே மேலான செல்வம் கல்வி செல்வமே என்று உரக்கச் சொன்னது நம் பண்பாடு. அறிவு என்பது ஒருவரிடம் மட்டும் தேங்கி நிற்பதல்ல, அது சமுதாய முழுமைக்கும் பரவ வேண்டும் என்பதே இந்திய கல்வி மரபின் அடிப்படை தத்துவமாகும். கல்வி என்பது நம் வாழ்வில் இரண்டர கலந்த ஒரு பண்பாட்டு அடையாளம். கல்வி என்பது வெறும் வேலை வாய்ப்பிற்கான தகுதிச் சான்றிதழ் மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான பயிற்சி. ஒரு மனிதன் தன் வாழ்வில் சந்திக்கும் தோல்விகளை எப்படி கையாள வேண்டும் என்பதையும், வெற்றியின் போது எப்படி தாழ்மையுடன் நடக்க வேண்டும் என்பதையும் கல்வியே கற்றுத்தருகிறது. சக மனித உறவுகளை மதிக்கவும் மனித நேயத்தோடு பழகவும் ஒருவனை பண்படுத்துவதே உண்மையான கற்றல். இந்த சர்வதேச கல்வி தினம் நமக்கு வழங்கும் செய்தி மிகவும் ஆழமானது. நாம் இன்று கல்வி கற்கிறோம் என்றால் அது நாம் பெற்ற மாபெரும் அதிர்ஷ்டம். ஆனால் இன்றும் கல்வி செல்வம் எட்டாக்கனியாக இருக்கும் கோடிக்கணக்கான குழந்தைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நமக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நாம் மதிப்போடு மட்டுமல்லாமல் பிறருக்கு பகிர்ந்தளிக்க முன்வர வேண்டும். கல்வி பெற்றது ஒரு வரம், அதை பிறருக்கு கொண்டு செல்வது நம் சமூக பொறுப்பு என்பதை நாம் உணர வேண்டிய தருணம் இது. முடிவாக, கல்வி என்பது ஒரு விளக்கு, அது ஒரு வழி, அதுவே ஒரு மாபெரும் ஒளி. ஒரு விளக்கு எப்படி தன்னை சுற்றியுள்ள இருளை போக்குகிறதோ அதே போல ஒருவரின் கல்வி அறிவு அவருடைய வாழ்க்கையை இருளிலிருந்து மீட்கும். இந்த சர்வதேச கல்வி தினத்தில் நாம் அனைவரும் ஒரு புனிதமான உறுதிமொழியை எடுப்போம். கல்வியை ஒரு தவமாக மதித்து கற்போம். நம்மிடம் இருக்கும் அறிவை மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையில் பகிர்வோம். எல்லாவற்றிற்கும் மேலாக மனிதநேயமிக்க ஒரு சமூகத்தை படைக்க கல்வியை ஒரு கருவியாக பயன்படுத்துவோம். அறியாமை என்ற இருள் நீங்கி அறிவு என்ற ஒளி எங்கும் பரவட்டும்.
வானவெளியில் பாதை போடும் நமது கல்விதான், விண் கடந்து விண்ணளக்கும் நமது.
செய்திகள்.
முதல் பார்வையில் மட்டுமே நன்றாக தோன்றும் விடயங்களை துரத்துவதை நிறுத்துவோம் என்றும், விழிப்புடனிருந்து எளிமையை தழுவி நேர்மையாக நடந்து பணிவுடன் வாழ்ந்து நம் எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஆழப்படுத்துவதன் வழியாக திருமுழுக்கு யோவானின் முன்மாதிரியை பின்பற்றுவோம் என்றும் கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி பதினெட்டு ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான திருப்பயணிகளுக்கு வழங்கிய நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையில் இவ்வாறு மொழிந்தார் திருத்தந்தை.
தான் புகழ்பெற்றவராக இருந்த போதிலும் இயேசுவின் பணிக்கு இடமளிக்க பணிவுடன் ஒதுங்கிச் சென்ற திருமுழுக்கு யோவானிடம் வெளிப்பட்ட மிகவும் பணிவு நிறைந்த மனப்பான்மையை விசுவாசிகளுக்கு எடுத்துக்காட்டினார் திருத்தந்தை. திருமுழுக்கு யோவான் இயேசுவின் வழியை ஆயத்தப்படுத்துவது ஒன்றை மட்டுமே தனது நோக்கமாக கொண்டிருந்தார் என்றும் அதற்கான அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார் என்றும் சுட்டிக்காட்டிய திருத்தந்தை, புகழுக்கு அடிமையாகி விடாமல் இயேசு தன்னை விட பெரியவர் என்று தாழ்மையுடன் கூறிய அதேவேளை கடவுளின் பிரசன்னத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார் என்றும் குறிப்பிட்டார். மேலோட்டமான விடயங்களால் பெரும்பாலும் திசை திருப்பப்படும் உலகில் விசுவாசிகள் உண்மையிலேயே முக்கியமானவற்றில் கவனம் செலுத்த வேண்டுமென்று கேட்டுக்கொண்ட திருத்தந்தை, எளிமை, நேர்மை மற்றும் ஆழமான ஆன்மீக சிந்தனை கொண்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றும் விண்ணப்பித்தார்.
முதலாம் ஜான்பால், இரண்டாம் ஜான்பால் மற்றும் பதினாறாம் பெனடிக்ட் ஆகிய மூன்று திருத்தந்தையர்களின் கீழ் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் வத்திக்கானில் பணியாற்றிய ஏஞ்சலோ குகல் அவர்களின் மறைவை தொடர்ந்து திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இறுதிச் சடங்குகளின் போது வாசிக்கப்பட்ட இரங்கல் செய்தியில் குகல் அவர்கள் தனது பணிக்காலம் முழுவதும் விசுவாசத்துடனும் விடாமுயற்சியுடனும் பணியாற்றினார் என்று பாராட்டியுள்ள திருத்தந்தை அவரது வாழ்க்கையை ஒரு முன்மாதிரியான கிறிஸ்தவ சாட்சி என்று வர்ணித்துள்ளார். வத்திக்கான் காவல் படைப்பிரிவு மற்றும் ஆளுநரகத்தில் குகலின் முந்தைய பணிகள் பற்றியும் எடுத்துரைத்துள்ள திருத்தந்தை அவரது மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு தனது இரங்கலை தெரிவித்து கிறிஸ்துவின் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்ட சீடரின் ஆன்மாவுக்காக இறைவேண்டல் செய்வதாகவும் கூறியுள்ளார்.
ஜனவரி பதினெட்டு ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு சதுக்கத்தில் குழுமியிருந்த ஆயிரக்கணக்கான விசுவாசிகளுக்கு வழங்கிய நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையின் இறுதியில் கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கான இறைவேண்டல் வாரம் குறித்து குறிப்பிட்டார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. மேலும் இந்த கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கான இறைவேண்டல் வாரத்தின் தோற்றம் குறித்து நினைவுகூர்ந்த திருத்தந்தை, அனைத்து கிறிஸ்தவர்களும் ஒரே குடும்பமாக ஒன்றிணைந்து வாழ ஆர்வத்துடன் இறைவேண்டல் செய்யுமாறு அவர்களை கேட்டுக்கொண்டார். தூய பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அந்த ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே தூய ஆவியும் ஒன்றே என்னும் இறைவார்த்தைகள் இந்த இறைவேண்டல் வாரத்திற்கான கருப்பொருளாக அமைந்துள்ளன என்றும் தெரிவித்தார் திருத்தந்தை.
ஜனவரி பதினெட்டு ஞாயிறன்று காங்கோ ஜனநாயக குடியரசில் தொடரும் மனிதாபிமான நெருக்கடி மற்றும் அங்கு இடம்பெற்று வரும் வன்முறையின் காரணமாக பலர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தப்பட்டுள்ள நிலை குறித்து தனது ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி பதினெட்டு ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் வழங்கிய தனது நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையில் உரையாடல் மற்றும் அமைதிக்கு அழைப்பு விடுத்ததுடன் ஆயிரக்கணக்கானோரை இடம்பெறச் செய்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருமாறும் வலியுறுத்தியுள்ளார் திருத்தந்தை. தென்னாப்பிரிக்கா, மொசாம்பிக் மற்றும் ஜிம்பாப்வே ஆகிய நாடுகளில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காகவும் சிறப்பு இறைவேண்டல் செய்தார் திருத்தந்தை.
ஈரான் மற்றும் வெனிசுலாவில் தொடர்ந்து நீடித்து வரும் நெருக்கடிகள் குறித்து தனது கவலைகளை தெரிவித்த திருப்பீடச் செயலர் கர்தினால் பியத்ரோ பரோலின் அவர்கள் இந்த நெருக்கடிகளுக்கு அமைதியான தீர்வு காணப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். ரோமையில் செய்தியாளர்களுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் இவ்வாறு கவலை தெரிவித்த கர்தினால் பரோலின் அவர்கள், ஈரானிய போராட்டக்காரர்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள் எண்ணற்ற உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அந்நாட்டின் சூழலை ஒரு முடிவற்ற துயரம் என்று குறிப்பிட்டார். மேலும் அனைத்துலக பிரச்சினைகளை தீர்க்க பலதரப்பு தூதரக உறவுகளை அவசியம் என்பதையும் சுட்டிக்காட்டினார் கர்தினால் பரோலின். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.